அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் நான் வரவேற்கிற மாதிரி பூக்கள் தட்டுன்னு இருக்கேன். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய கடைசி பேரனுக்கு பிறந்த நாள், முதல் வயது. எல்லாரும் வந்துருங்க. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக அழைக்கிறதுக்கு முடியாத காரணத்தினால எல்லாரையும் நான் வந்து இன்வைட் பண்ணுறேன். எல்லோரும் வந்துடுங்க. அப்படியே நம்ம தோட்ட வேலையை கொஞ்சம் பார்த்துடலாங்க. இன்றைக்கி நான் வந்து நம்ம வந்து சோளம் தண்ணி, நம்ம டிஃபனுக்கு ஊற வச்ச அரிசி கழுவுன தண்ணி எல்லாத்தையுமே நல்லா பாட்டிலில் வடிகட்டி பாட்டிலில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒவ்வொரு செடிகளுக்கும் நேரடியாகவே தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே கொடுத்துருக்கேன். காரணம், நம்ம புளிக்க வைக்கலை. புளிக்க வைக்கும்பொழுது தான் நமக்கு வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதில் வந்து ஈஸ்ட் அதெல்லாம் கலந்து வர்றதுனால நம்ம நேரடியாக கொடுக்க முடியாது. இப்படி கொடுக்கும்பொழுது நல்ல பாக்டீரியாக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் ஸ்ட்ரைட்டாக கொடுக்கலாம். சரி, நிறையா இன்றைக்கி நான் அரிசியெல்லாம் ஊற போட்டிருந்தேன். வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். நம்ம இது டெய்லி கூட கொடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம புளிக்க வைக்காதனால எந்த பிரச்சனையும் இல்லை. புளிக்க வைக்கும்பொழுது தான் 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும். இது நம்ம டெய்லி கூட நம்ம யூஸ் பண்ணும்போது கொண்டு வந்து நேரடியாக செடிகளுக்கு கொடுக்கலாம். சரி, வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படியே கோவில் போகிறேங்க இன்றைக்கி. நான் மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக கோவில் போயிடுவேன். அம்மன் கோவிலுக்கு அமாவாசை அன்னைக்கு போவேன். முடியலன்னா அந்த வாரத்தில் ஒரு நாள் போயிடுவேன். இந்த வாரம் அமாவாசை அன்னைக்கு எங்கள் வீட்டில் நிறைய கெஸ்ட் இருந்தாங்க. அதெல்லாம் நான் மறந்துட்டேன் கொஞ்சம். அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேயே பூக்கள்லாம் பறிச்சுட்டு அப்படியே கோவில் கிளம்புறதுக்காக தாங்க மாடிக்கு வந்தேன் நான். என்ன கொஞ்சம் வெயில் வந்துருச்சு. நான் வரும்பொழுது மணி 11 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. சீக்கிரம் கிளம்பலான்னு பார்த்தா அப்படியே டைம் ஆகிட்டே இருந்து 11 மணி ஆனதே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஆனால் போனேங்க. நல்ல ஒரு அபிஷேகம். நம்ம வந்து நட மூடுறதுக்கு முன்னாடி கடைசி பூஜையுடைய அபிஷேகத்தில் நான் கலந்துக்கிட்டேன். அதில் ஒரு சந்தோஷம் எனக்கு. பூக்கள் நிறையா கிடச்சிருந்தாங்க. வெயிலில் ரொம்ப நேரம் பறிக்க முடியல. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார் Rohith, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். நான் கொஞ்சம் பறிச்சிட்டேன் அப்படியே. வெயில் அடித்தாலும் காற்று ஒரு பக்கம் அடிச்சிட்டே தாங்க இருக்குது. பூக்கள் நிறையா இருக்குது. இந்த குனிஞ்சு பறிக்க தான் கூடாதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. பூக்களை பார்த்தவொன்னே குனியிற ஞாபகம் கூட மறந்து போய் பூக்களை பறிச்சிடுறேன்.
அதே மாதிரி இந்த பட்ரோஸை பார்த்த உடனே நான் தூக்கிட்டாங்க. ஐயோ, Rohith வந்து செம கோவப்பட்டுட்டாரு, இதை நீங்கள் வெயிட்டை தூக்குனீங்கன்னு சொல்லி. இது இன்னும் அழகாக இருந்ததுங்க. வீடியோஸில் அவ்வளோ நல்லா இல்லை, வெயிலில் வந்து கலர் மாறின மாதிரி கீழேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. என்னை அறியாமல் நான் தூக்கிட்டேன். அப்படியே வந்த சைடில் என்னென்ன பூக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா சைடு பூக்களையும் கொஞ்சம் கொஞ்சம் தாங்க பறிக்க முடிஞ்சது. சின்ன சின்ன பூக்கள்லாம் பறிக்க முடியல, முல்லை பூக்கள் பறிக்க முடியல, நிறைய பூக்கள் குட்டி குட்டி பூக்கள்லாம் பறிக்க முடியல. பெரிய பெரிய பூக்கள் பறிச்சுட்டேன் நான். கொஞ்சம் இருவாச்சி மல்லி இருந்தது, ஒரு 2-3 அதையும் பறிச்சுட்டேன் நான். நம்ம மாடி தோட்டம் இப்போ பிரம்மாண்ட தோட்டம் மாதிரி ஆயிடுச்சுங்க. நல்லா நீட்டாக ஆயிடுச்சு. என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி ஒரு நாள் க்ளீன் பண்ணாங்க. நானும் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாள் க்ளீன் பண்ணோம். Rohith எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்தாரு. மொத்தத்தில் மாடி வந்து இப்போது ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இன்னும் வந்து நம்ம மழை சீசனில் நிறைய பூக்கள் கொடுப்பாங்க. அப்போ நம்ம மாடி தோட்டத்தில் செடிகளே இல்லாமல் பூக்கள் தான் இருப்பாங்க. எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இது நான் பறிச்சதுங்க. அந்த சைடு Rohith சார் பறிச்சிட்ருக்காரு. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் என்னுடைய சந்தோஷம். என் சந்தோஷத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேங்க. சாயந்தரம் அப்படியே வந்து நான் ஒரு இடத்துக்கு நான் போவேன். உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த பிள்ளைகளை போய் பார்த்துட்டு அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வரலான் இருக்காங்க. நம்மளும் மன நிறைவு தேவைன்னா அந்த மாதிரி குழந்தைங்கள பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு வாங்க. நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் கூட அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவி செய்வோம். எல்லாராலையும் நிறைய செய்ய முடியாது. நமக்கு என்ன முடியுதோ அதை நம்ம செய்யும்பொழுது அந்த குழந்தைங்களும் சந்தோஷப்படுவாங்க, முதியோர்கள் சந்தோஷப்படுவாங்க, நம்மளும் சந்தோஷப்படுவாங்க.